மீனா வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு முத்து அண்ட் மீனா கல்யாண நாளை ஒட்டி கேக்கெல்லாம் வெட்டி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ சுத்தியோட அவங்க அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா தங்க வளையெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுற்றிக்கிட்டே வந்துட்டு நம்ம மீனா வந்துட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அதன் பிறகு வந்துட்டு பார்க்கும்போது இவங்களை பற்றி யார் யாரெல்லாம் என்னென்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு மனம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் இல்லாட்டி வந்துட்டு எனக்குலாம் கல்யாணமே முடிஞ்சிருக்காது அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலும் என்னமே கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் வந்துட்டு நல்லா வந்துட்டு அவன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ மீனா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு ரோகிணி வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரோகிணி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நெகட்டிவாக தான் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இவெல்லாம் வந்துட்டு எப்படி இருக்கிறானே தெரில. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு முத்து வந்து நல்லா வந்துட்டு பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் வந்துட்டு அவங்க எதுவுமே வந்துட்டு சொல்கிறாப்புல தெரியலை, அதனால தான் இவன் கெட்டு போயிருக்கிறான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுத்தி அண்ட் ரவியும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் சுத்தி வந்துட்டு கொஞ்சம் நெகட்டிவாக வந்துட்டு சொல்கிறாங்க இவங்களை பற்றி. ஸோ ஆக மொத்தத்தில் முத்து அண்ட் மீனா வந்துட்டு ஒரு நல்ல பேர் இல்லை அப்படின்ற மாதிரி தான் மனோ, ரோகிணி, ஸ்ருதி இவங்க 3 பேரும் சொல்ல விரும்புகிறாங்க. உங்கள்கிட்ட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம comment பாக்ஸில் லீவ் பண்ணிட்டு அடுத்த ப்ரோமோ அண்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.